ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராவூரணியில் இருக்க ஒரு நர்சரிக்கு தாங்க வந்திருக்கேன். பசுமை பூமிங்கிற ஒரு நர்சரிக்கு தாங்க வந்திருக்கேன். பேராவூரணியில் எனக்கு ஒரு வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு அப்படியே நர்சரிக்கு வந்துட்டேன். இந்த நர்சரியை வந்து நல்லா சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா பிரம்மாண்டமாக உருவாக்கியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் அதாங்க தெரியுது. இது பார்த்தீங்கன்னா வாஸ்து கல்லிங்க. நம்ம வாஸ்துக்காக வீட்டுக்குள்ளே வைக்கிற ஒரு கல்லி தாங்க இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் கலராக இருக்குன்னு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 280 ரூபான்னு சொன்னாங்க. இது எல்லாமே 280 ரூபா தான். எல்லாமே வாஸ்துக்கு வைக்கிறது தாங்க, வீட்டுக்குள்ளே வைக்கிறது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாமே செவந்தி பூ, ஊட்டி ரோஸ் அப்படி தாங்க இருக்குது. நல்லா கலர் கலராக இருக்குங்க செவந்தி பூ. இங்கே மட்டும் இல்லைங்க, நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. இங்கே இங்கே பார்ட் பார்ட்டாக இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊட்டி ரோஸ் தாங்க. நல்லா கலர் கலராக சூப்பராக இருக்குங்க. இந்த செவந்தியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு, கலர் கலராக சூப்பராக இருக்குங்க. அடுக்கு செவந்தி, ஒத்த செவந்தி எல்லாமே இருக்குங்க. பாருங்கள் இந்த செவந்தி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த செவந்தியோட கலர் பாருங்கள், டபுள் கலராக சூப்பராக இருக்குது. இது வந்து ஒயிட் செவந்திங்க. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகு செடிகள் தாங்க. அப்படியே வாங்க லைனாக போய் பார்ப்போம். நின்று நின்றுலாம் பார்க்க முடியாது. அப்படிலாம் பார்த்தோம்னா வீடியோ வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் வீடியோவாயிரும். இதுலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக தாமரை, அள்ளி தாமரை வச்சுருக்காங்க இந்த சைடும் அந்த சைடும். அப்படியே வாங்க போய் பார்ப்போம். பாருங்கள் இது எல்லாமே ஊட்டி ரோஸ் தாங்க. நான் வந்து ஒரு 4 பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் இல்லையாம். பெரிய பெரிய செடிகள்லாம் காலையில் விற்றுருச்சான். சின்ன சின்ன ரோஸாக தாங்க இருந்துச்சு. ஒரு 4 ரோஸ் வாங்கிக்கிட்டேன். செவந்தி பூ செடிங்கள்லாம் பாருங்கள் இந்த சைடுமே நல்லா நிறையா இருக்குங்க. அங்கே இங்கே செவந்தி பூவாக தாங்க வச்சுருக்காங்க. நிறைய செவந்தி பூ இருக்குங்க இங்கே. உங்களுக்கு எந்த செடி வேணாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி கலர் கலராக செவந்தி பூ வாங்கணும் அப்படின்னா பசுமை பூமிக்கு வந்து வாங்கிக்கோங்க. பாருங்கள் இன்னும் போக போக போயிட்டே இருக்குங்க. நான் பாட்டு நடந்து போயிட்டே இருக்கேன். இதுக்கு மேலே நான் போக மாட்டேன். எனக்கே கால் வலி வந்துருச்சுங்க. எங்கேருந்து எங்கே வரைக்கும் நடந்து வந்துட்டேன்னு பாருங்கள். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காடு மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் அப்படியே மூங்கில் செடி தாங்க வச்சுருக்காங்க. அப்படியே வாங்க நம்ம இந்த சைடு போய் பார்ப்போம்.
இல்லாத செடியே இல்லைங்க, எல்லாமே நிறைய இருக்குங்க. இது வந்து முள் சீத்தா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிளுங்க. நான் ஒரே ஒரு வாட்டர் ஆப்பிள் செடி வாங்குறதுக்காக தான் வந்திருக்கேன். பன்னீர் ரோஸ் வந்து 4 பன்னீர் ரோஸ் வாங்கிட்டேன். வாட்டர் ஆப்பிள் செடி வந்து ஒன்றே ஒன்று வாங்கிக்கிடுவோம். இந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சப்போட்டா தாங்க இந்த வருஷம் ஃபுல்லாக. இது பாருங்கள், ஒரு பக்கெட்டில் வந்து ஒரு செம்பருத்தி வச்சுருக்காங்க. ஒத்த செம்பருத்தியும் பூத்துருக்கு, அதுலேயே அடுக்கு செம்பருத்தியும் பூத்துருக்கு பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இது வந்து ஹைப்ரிட் செம்பருத்திங்க. இதில் வந்து 2 அடுக்கு செம்பருத்தி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒத்த செம்பருத்தி பூத்துருக்குங்க. பாருங்கள், ட்ரம்முலேயே வச்சுருக்காங்க ஸ்டார் ஃப்ரூட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பூவுமே பூத்துருக்கு, காயுமே இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா ட்ரம்மோடய ரேட் பேசி வாங்கிட்டு போயிடலாங்க இந்த செடியை. அப்படியே நம்ம ஒரு வாட்டர் ஆப்பிள் செடி வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். என்ன தான் வீட்டில் ஒரு 5 வாட்டர் ஆப்பிள் செடி இருந்தாலுமே இன்னொரு வாட்டர் ஆப்பிள் செடி வாங்கிட்டு போவோம்னு தோணுச்சு. அப்படியே வாங்க ஒரு வாட்டர் ஆப்பிள் செடி வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். இங்கேயும் பாருங்கள், ஒரு அல்லி தாமரை வச்சுருக்காங்க.
இந்த தான் காய் கிடக்காந்தா.
அதானே,
ம்.
இது என்ன குண்டு குண்டாக இருக்குது காய்?
ஆமாம், அப்படிதான் இருக்கு.
சாம்பாக்காயா?
இதில் எடுத்துக்கிறீங்களா, அதில் எடுத்துக்கிறீங்களா?
ம், இது வந்து பச்சை.
இதில் எடுத்துக்கிறீங்களா? ஆமாம், அது பச்சை தான்.
எல்லாமே நீள நீளமாக இருக்குமா, குண்டு குண்டாக இருக்குமா?
அந்த பாருங்க இருக்கு. அது என்ன காய் பெருசு இப்போ தானே பிஞ்சு விடுது.
ம்.
அது நல்லா தண்டியில் வருமா.